திடீர்னு இறந்துட்டாருன்னா என்னால் சுத்தமாக அதை ஏற்றுக்கவே முடியல. என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியாமல் நான் ஒரு மாதிரி மைண்டு பிளாக் ஆயிடுச்சு. சரி, இப்போ ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுமே எனக்கு வந்து அது தெரியல, அவர் என்ன ஆனார், எங்கே போனார், நான் என்ன பண்ணுறேனே எனக்கு தெரியல. என் பசங்க என்ன பண்ணுறாங்க, அவங்க என் கூட இருக்காங்களா இல்லையா, எதுவுமே எனக்கு தெரியல. ஒரு மாதிரி ஆகிப்போச்சு. சரின்ட்டு என்னை இங்கிருந்து ஆந்திராவுக்கும் கொண்டு போயிட்டாங்க. அவங்க அவங்க ஆந்திராவுக்கு போனதே எனக்கு தெரியல, அவங்க எப்படி கூட்டிகிட்டு போனாங்க என்னன்னு.
டெத்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தது எல்லாரும் உங்கள் அப்பா இறந்துட்டாங்க சொன்னேன், நாங்களும் பார்த்தோம். அப்போ எங்களுக்கு எந்த கஷ்டமும் தெரியல. தேர்டு அப்படியே எங்கள் அம்மாவுக்கு ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு தான் சுய நினைவே வந்துச்சு, அப்பா இறந்துட்டாரு அப்படின்றத. ஆனால் அவங்க வந்து அந்த டெத்தை வந்து கண்ணாலையுமே பார்க்கல, உணர்ந்து பார்க்கவே இல்லை அவங்க.
ட்ரீட்மெண்ட்டு கூட்டின்னு போகும்போது அங்கே ஷாக் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் வச்சு ஒரு ஒரு நாள் ஒரு வாரம் ஷாக் ட்ரீட்மெண்ட் வைக்கும்போது தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஞாபகம் வருது. இங்கே இருக்கிற மாதிரியும் நாங்கள் இங்கே வேலை செஞ்சு போகிற மாதிரியும் அவர் சொல்லிட்டு போகிறது எல்லாமே வந்து எனக்கு தூக்கத்துலேயே ஞாபகம் வந்துக்கிட்டே இருக்குது.